நீங்களும் அங்கே என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போகிறோம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். இயேசு கிறிஸ்து இப்ப எங்க இருக்கிறாரு? பிதாவாகிய தேவன் எங்க இருக்கிறாரு? அவர் பரலோகத்தில் தான் இருக்கிறார். இப்போ இயேசு என்ன அப்படின்னா உங்கள் நடுவிலே இருக்கிறவர் தான். பரலோகத்திலும் இருக்கிறாரு, உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு பைபிள் வசனம் இல்லை. இருந்தாலும் அவர் எல்லா இடங்களிலும் வாசம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். குறிப்பாக மனுஷனுடைய இருதயத்தில் அவர் வாசம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். இப்போ பிதாவுடைய வலது பார்சத்தில் இயேசு இருக்கிறார். நமக்கு ஒரு தேற்றவாளன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்றி ஆட்டி திடப்படுத்தி உங்களை நடத்துவார். அதனால தான் பரிசுத்த ஆவியானவரை நாம் வரவேற்கிறோம். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தான் நீங்களும் இருக்க போகிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது ஊழியக்காரனை பார்த்து சொல்லுகிறார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தான் நீ இருப்ப. அல்லேலூயா. இந்த ஊழியக்காரனாகிய sahaya john peter எங்கே இருக்கிறேன்னா அவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ண முடிகிறது. அதனால தான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை போதிக்க முடிகிறது. ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் கேட்டு சபைக்கு சொல்லுகிறேன். அதனால தான் காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சபைக்கு ஆவியானவர் திருவுளம் பற்றியிருக்கிறார். அவரோடு நான் வாழ்வதற்கு நான் தகுதியா அப்படின்னு பார்த்தா தகுதி இல்லை. தகுதி இல்லாதவர்களையும் தகுதிப்படுத்தி வைத்திருக்கிறவர் தான் கர்த்தராகிய ஆண்டவர். ஆமென். ரெண்டாவதாக, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் சீசர்களும் இருப்பார்கள். முதலாவது நாம் பார்த்தோம் ஊழியக்காரன். ரெண்டாவது இப்பொழுது பார்க்கக்கூடிய வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம். முன்பாக வந்து மார்கரெட் அவர்கள் வாசிப்பார்கள். ஒன்று முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்களை வாசிக்கப் போகிறோம்.
யோவான் பதினான்காம் அதிகாரம் வசனம் ஒன்று முதல் பதினொன்று வரை. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை. என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள். அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியைகளின் நிமித்தமாவது என்னை நம்புங்கள்.
இப்பொழுது யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்களை வாசித்தோம். அதிலே மூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கப் போகிறோம். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி. சீசர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கும் இடத்திலே மீண்டும் உங்களை வந்து நான் சேர்த்து கொள்ளுவேன். அல்லேலூயா. நான் இருக்கும் இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்கிறது மிக முக்கியமான வார்த்தை. நீங்கள்லாம் யாரு? சீடர்களாக இருக்கிறீங்க. ஆண்டவருக்கு அன்பின் சீட சீஷர்களாக இருக்கிறீர்கள். இந்த சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீங்கள்லாம் என்கிட்ட தான் இருக்க போறீங்க அப்படிங்கிறார். இப்போ நீங்கள் யாருக்குரியவர்கள் என்றால் தேவனுக்குரியவர்கள். நீங்கள் யாருக்குரியவர்கள் என்றால் கர்த்தருக்குரியவர்கள். நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் தேவனுடைய சீஷர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் ஆண்டவரோடு இருக்க போகிறவங்க. இதை நீங்கள் முதலாவது மறந்துவிட வேண்டாம். மூன்றாவது, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் மக்கள் இருப்பார்கள். முதலாவது ஊழியக்காரனுக்கு, ரெண்டாவது சீசர்களுக்கு, மூன்றாவது மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். மக்களுக்கு என்ன சொல்லுகிறார்? யோவான் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுவோம்.
யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் அன்பாயிருந்தபடியால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோடே கூட இருக்க விரும்புகிறேன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் இருக்க விரும்புகிறேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் மக்களை பார்த்து சொல்லுகிறார். அப்ப இந்த இடத்துல நான் பார்க்கும் பொழுது அங்கே நீங்களும் அங்கே நீங்களும் என்ற தலைப்பின் கீழாக முதலாவது பார்த்தோம், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு. ரெண்டாவது யோவான் பதினாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் சீசர்கள் இருப்பார்கள். மூன்றாவதாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் மக்களும் இருப்பார்கள். இப்படியாக ஆண்டவரோடு கூட நாம் இருக்க போகிறோம். இதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. கிறிஸ்துவோடு கூட இருக்கிற வாழ்க்கை இன்பமான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அநேகருக்கு கிறிஸ்துவோடு வாழக்கூடிய வாழ்க்கையே இல்லை. உங்க பிள்ளைகள் கிறிஸ்துவோடு இருக்கிறாங்களா? கிறிஸ்துவோடு நடக்கிறாங்களா? கிறிஸ்துவோடு சஞ்சரித்தது. பழைய ஏற்பாட்டிலும் கிறிஸ்து இருந்தா. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தானாம். ஆதாம் இருக்கிற அந்த தோட்டத்தில், ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் இருக்கும் பொழுது மாலை நேரத்தில் அந்த ஆதாமோடு பேசி கொண்டிருந்தது யார்? தேவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேசி கொண்டிருந்தார். அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களோடு உலாவ விரும்புகிறேன், உங்களோடு பேச விரும்புகிறேன், நான் என்னால் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னாரா இல்லையா? நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தான் நீங்கள் இருப்பீங்க. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றார், நான் என்னாலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். அவர் என்னாலும் நம்மோடு இருக்கிறார். அவர் இருக்கும்போதே நம்ம பயந்துடக்கூடாது. அவர் இருக்கும்போதே எந்த ஒரு எதிரியும் நம்மளை வந்து நம்மளை தாக்கிவிட முடியாது. ஆண்டவராகிய கர்த்தர் கெர்ச்சிக்கிற சிங்கங்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாப்பார், அவங்களுக்கு துணையாக இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருப்பார். கர்த்தரே உங்களோடு இருக்கிறார். ஏன் என்றால் அங்கே நீங்களும் இருப்பீர்கள். நீங்கள் இயேசுவோடு இருக்கிறீங்களா? ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. நீங்கள் ஆண்டவரோடு இசைந்திருக்கிறீங்களா? ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. பாவம் செய்தவன் தான் பிரிக்கப்பட்டவன், தேவனிடத்திலிருந்து பிரிந்து போனவன். பாவத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் ரோமகணம் தான் வித்தியாசம்.
பாவம் செய்கிற ஆத்துமா தான் சாகும். கிறிஸ்துவோடு வாழுகிற வாழ்க்கை நித்திய ஜீவனுக்குரியது. எனவே நீங்கள் நித்திய சமாதானத்துடன் கிறிஸ்துவோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை உண்டாக வேண்டும் என்று நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபிக்கலாமா? தேவாவியானவரே, கர்த்தரோடு இசைந்து வாழக்கூடிய வாழ்க்கை உண்டாகட்டும். தேவனுக்குள்ளாக பயந்து வாழக்கூடிய வாழ்க்கை உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் அப்படியே செய்ய போகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த நாளில் முழங்கால் படியிட்டு இருக்கிற யாவருக்குள்ள ஒரு பெரிய மனமகிழ்ச்சி உண்டாகட்டும். ஆண்டவர் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் மத்தியிலே நீர் இருக்கிறீரே, அதற்காய் நன்றி. இவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்குள்ளே உலாவி சுற்றி வருகிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. அங்கே நீங்களும் என்ற தலைப்பிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அங்கே உம்முடைய ஊழியக்காரர்கள் இருப்பார்கள், அங்கே உம்முடைய சீஷர்கள் இருப்பார்கள், அங்கே உம்முடைய மக்கள் இருப்பார்கள். நீர் எங்கு இருக்கிறீரோ அங்கே நாங்கள் இருப்போம். விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.